என் உயிரினும் மேலான தமிழ் பெருங்குடி மக்களே, உங்கள் அனைவருக்கும் மேலரசம்பட்டு சண்முகத்தின் பணிவான வணக்கங்கள். அன்பு உறவுகளே, நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளாமல் பார்த்து கொண்டிருப்பவர்கள், நம்முடைய காணொலியை புதிதாக பார்க்கின்ற அன்பு உறவுகள் அனைவரும் சப்ஸ்கிரைப் செய்து கொண்டு தொடர்ந்து நம்முடைய காணொலியை பாருங்கள். தொடர்ந்து நமக்கு ஆதரவு தாருங்கள். அன்பு உறவுகளே, ரித்தன்யாவினுடைய வழக்கில் நம்ம ஏற்கனவே பல காணொலிகள் பதிவு செய்திருக்கிறோம். ஆனால் ரித்தன்யாவினுடைய வழக்கில் பேசுவதற்கு நிறைய விஷயங்கள் இருக்கிறது. ஆனால் வேண்டாம் என்று தொடர்ந்து நாம் தவிர்த்து வந்தோம். இன்றைக்கு ரித்தன்யாவினுடைய செய்தியை பற்றி மக்களுக்கு சொல்ல வேண்டிய அவசியம் ஏற்பட்டிருக்கிறது. தமிழ்நாட்டின் முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் ரித்தன்யாவினுடைய வழக்கில் தலையிட்டிருப்பதாக ஒரு செய்தி. ஏன்னா ரித்தன்யாவினுடைய வழக்கில் ரித்தன்யாவிற்கு நடந்த கொடுமைகள் அத்தனையும் உண்மை என்று உடற்கூறு ஆய்வு ரிப்போர்ட் வந்துட்டு தெளிவா வெளிவந்திருந்தது. தடயவியல் அறிக்கை வெளிவராமல் இருந்ததனால சில விஷயங்களை நீதிமன்றமே பேச தயங்கி இருந்தது. ஏற்கனவே நான் இந்த காணொலியில பதிவு செய்திருந்தேன். ஏன்னா தடயவியல் ஆய்வு வெளிவந்த பிறகுதான் சில உறுதியான தகவலை வெளியிட முடியும் என்று ரித்தன்யாவினுடைய வழக்குரைஞரே பேசியிருந்தார். ஏன்னா ரித்தன்யாவினுடைய வழக்கில் எப்படியாவது கவின், ஈஸ்வரமூர்த்தி, சித்ராதேவி இவங்க 3 பேரையும் சிறையிலிருந்து வெளியே விட்டணும் அப்படிங்கிறதுல தமிழ்நாடு அரசு உறுதியா இருக்கு. ஆனா இந்த முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் ரித்தன்யாவினுடைய வழக்கில் எல்லா சாட்சியங்களும் உறுதி செய்யப்பட்டிருப்பதால வேகமாக அந்த வழக்கில் விசாரணையை முடிக்க ஸ்டாலின் அவர்கள் தலையிட்டிருப்பதாகவும் நீதிமன்றத்திற்கு ஸ்டாலின் அவர்களே கடிதம் ஒன்றை கொடுத்திருப்பதாகவும் ஒரு தகவல் கிடைக்கிறது. முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் இந்த வழக்கில் தலையிட்டு விட்டால் உடனடியாக நீதி கிடைத்து விடுமா அப்படின்னா அதுக்கெல்லாம் வாய்ப்பில்லை. ஆனால் ரித்தன்யாவினுடைய வழக்கில் குற்றவாளிகளை தப்பிக்க விடுவதற்கு ஸ்டாலின் அவர்கள் தலையிட்டால் நடப்பதற்கு வாய்ப்பு இருக்கிறது. இன்று வரையில் ரித்தன்யாவினுடைய வழக்கில் அவர்கள் தற்கொலைக்கு, ரித்தன்யாவை அவர்கள் தற்கொலைக்கு தூண்டியதாக மட்டும்தான் வழக்கு தொடரப்பட்டிருக்கிறது இந்த கவின்குமார், சித்ராதேவி, ஈஸ்வரமூர்த்தி பேர்ல. ஆனால் உண்மையாக ரித்தன்யாவை வரதட்சணை கொடுமை செய்துதான் இவர்கள் தற்கொலைக்கு தூண்டினார்கள் என்று வழக்கு இதுவரைக்கும் தொடரப்படலை. அந்த பிரிவிலேயே வழக்கு போடலை அவங்க பேர்ல. வரதட்சணை கொடுமை என்ற ஒன்றையே இதுவரைக்கும் அவங்க பேர்ல வழக்கு பதிவே செய்யல. அந்த பிரிவுகளின் கீழே வழக்கு பதிவு செய்ய சொல்லி ரித்தன்யாவினுடைய தந்தை நீதிமன்றத்தை பல முறை அணுகிட்டார் அட்வொகேட் மூலமா. ஆனா இதுவரைக்கும் அந்த பிரிவின் கீழே வழக்கே பதிவு செய்யல. காரணம் என்ன?
சில சில பிரிவுகளின் கீழே வழக்கு பதிவு செஞ்சிட்டா இவர்களை பெயில கூட விட முடியாது குற்றவாளிகளை. அதனால சில முக்கியமான பிரிவுகள்ல ஈஸ்வரமூர்த்தி, சித்ராதேவி, கவின் மேல வழக்கு பதிவு செய்யாம குற்றவாளிகளான இந்த 3 பேரும் தற்கொலைக்கு தூண்டியதாக மட்டுமே வழக்கு பதிவு செய்து அவர்களை சிறையிலிருந்து பெயில விட்டு விடுவதற்கான எல்லா வேலையும் செஞ்சுட்டு தான் இருக்கு அரசு. ஆனா மக்களிடம் மிகப்பெரிய ஒரு எதிர்ப்பு குரல் இருக்கிறது அந்த 3 பேருக்கும். ஒருவேளை அவர்களை நீதிமன்றத்தில் இருந்து பெயிலில் விட்டாலே மக்கள் பிரச்சனையாக கூட மாறும், அரசுக்கு எதிராக கூட திரும்பும். ஏன்னா எவ்வளவு பெரிய ஒரு மாபாதக செயல், திருமணம் முடிந்து 78 நாட்கள் கூட ஒரு பெண்ணை வைத்து வாழ துப்பில்லாத ஒரு பெற்றோர்கள், ஒரு திருமணமான 29 வயது நிரம்பிய ஒரு இளைஞன் 27 வயது நிரம்பிய ஒரு பெண்ணை திருமணம் செய்து கொண்டு போய் 78 நாட்கள் கூட வைத்து வாழ துப்பில்லாத இவர்களுக்கெல்லாம் அரசு உதவி செய்யுது, சப்போர்ட் பண்ணுது அப்படின்னா மக்கள் வந்துட்டு மிகப்பெரிய கொதிப்புக்கு உள்ளாவாங்க. மக்களினுடைய எதிர்ப்பை இந்த அரசு சந்திக்க நேரிடும். இதனால தான் இந்த வழக்கில் தொடர்ந்து பெயில் கொடுக்காம நிராகரிக்கப்பட்டு கொண்டிருக்கிறது. ஏன்னா இந்த வழக்கை பொறுத்த வரைக்கும் அரசின் தலையீடு இருப்பதாகத்தான் அறிகிறோம். ஏன்னா காங்கிரஸ் கட்சியினுடைய தலைவராக இருப்பவர் தான் கவின்குமாரினுடைய தாத்தா கிருஷ்ணன் அவர்கள். புள்ள, மருமக, பேரன் 3 பேரும் ஜெயிலில் இருக்காங்க. ஆனால் வெளியே ரித்தன்யாவிற்கு எதிரான குற்றச்சாட்டுக்களை வைத்து பல ஊடகங்கள் மூலமாக பொய் பிரச்சாரங்களை இங்க செய்யறாங்க. வெளியே சமீபத்தில் ரித்தன்யாவின் மீது பல குற்றச்சாட்டுக்களை வைத்து பல காணொளிகள் வெளிவந்ததை நம்ம பார்க்கிறோம். ரித்தன்யாவிற்கு வேறு நபருடன் உறவு இருந்ததாக, ரித்தன்யா வேறு ஒரு பையனை காதலித்ததாக, அவருடைய அத்தை மகனை காதலித்ததாக, வெளிநாட்டில் படிப்பதற்கு ரித்தன்யா போக தயாரா இருந்தா, ஆனா வற்புறுத்தி அவருடைய தந்தை திருமணம், மாப்பிள்ளை பிடிக்காத மாப்பிள்ளையை வற்புறுத்தி அவருடைய தந்தை திருமணம் செய்து வைத்து விட்டார். இப்படியெல்லாம் அவருடைய தந்தை மேலே குற்றத்தை சுமத்தினார்கள். இப்படி எத்தனையோ குற்றங்களை ரித்தன்யாவின் மீது சுமத்தி கவினுடைய குடும்பத்தினுடைய கவின் குடும்பம் தலையிட்டு பல ஊடகங்களுக்கு பல பொய்யான செய்திகளை வெளியிட வைத்ததையெல்லாம் நாம் பார்க்க முடிந்தது, கேட்க முடிந்தது. இதுவெல்லாம் ரித்தன்யாவின் மீது கவின் குடும்பம் சார்ந்தவர்கள் பரப்பிய பொய் செய்திகள். ஆனால் இப்போ தடயவியல் அறிக்கை வெளியாகி இருக்கிறது. தடயவியல் அறிக்கையில் ரித்தன்யா வந்துட்டு 3 சிம் கார்டுகள் பயன்படுத்தியதாக ஒரு செய்தி வந்துட்டு ஒரு 10 நாட்களுக்கு முன்பு வெளியாகி அது ஒரு பெரிய பரபரப்பாக பேசப்பட்டது. ஏன் 3 சிம் கார்டு பயன்படுத்தக்கூடாதா? 3 சிம் கார்டு பயன்படுத்துறதுக்கு அவங்களுக்கு உரிமை இல்லையா? ஒரு குற்றச்சாட்டுக்கள் வைக்கலாம்.
அதுக்கும் ஒரு லிமிட் இருக்கு. சிம் கார்டு பயன்படுத்துவது என்பது அவர்களினுடைய தேவைக்காக. 3 சிம் கார்டுகள் ரித்தன்யா பயன்படுத்தியதாகவும் அதை தடயவியல் நிபுணர்கள் இந்த சிம் கார்டிலிருந்து யாரிடமெல்லாம் ரித்தன்யா பேசியிருக்கிறார், அந்த சிம் கார்டு எதற்கெல்லாம் பயன்படுத்தப்பட்டிருக்கிறது என்ற விஷயங்கள் எல்லாம் அந்த தடயவியல் நிபுணர்கள் கண்டுபிடித்திருப்பதாக கூறப்படுகிறது. அதன் வழியில ரித்தன்யா பயன்படுத்திய 3 சிம் கார்டில் ஒரு சிம் கார்டு ரித்தன்யா தனிப்பட்ட முறையில் தொழில் செய்து கொண்டிருந்ததாகவும் அதற்காக ஒரு சிம் கார்டும், இன்னொரு சிம் கார்டு வந்துட்டு அவருடைய தந்தை ஒரு தொழில் அதிபராக இருந்ததனால அவருடைய தந்தையிடமும் அவருடைய தந்தையின் தொழில் சார்ந்து ஒரு சிம் கார்டையும் பயன்படுத்தியதாக தெரிய வந்திருக்கிறது. அதே வேளையில இன்னொரு சிம் கார்டு வந்துட்டு திருமணம் செய்து கொண்ட கவினுடன் பேசுவதற்காக ஒரு சிம் கார்டை பயன்படுத்தி இருப்பதாக கூறப்படுகிறது. இதுதான் அந்த 3 சிம் கார்டுகள் ரித்தன்யா பயன்படுத்திய சிம் கார்டுகளினுடைய தகவல் என்று தடயவியல் அறிக்கை கூறியிருப்பதாக அந்த தகவல் நாம் கிடைக்க பெற்றிருக்கிறோம். ஆகையால ரித்தன்யாவின் மீது இப்பொழுதும் ஏதோ ஒரு தவறான பழியை சுமத்தி ரித்தன்யாவை ஒரு குற்றவாளியாக, ஒரு தவறான பெண்ணாக ரித்தன்யாவை சமூகத்தில் சித்தரித்து விட வேண்டும். அதன் மூலமாக ரித்தன்யாவின் கொலைக்கு காரணமான ரித்தன்யா தற்கொலை செய்து கொண்டிருந்தாலும் அவளை தற்கொலைக்கு செய்ய தூண்டியவர்கள் தான் கொலைகாரர்கள். இப்படி ரித்தன்யாவை கொலைக்கு தூண்டிய அந்த கும்பல் எப்படியாவது ரித்தன்யாவின் மீது ஒரு தவறான பார்வையை மக்கள் மத்தியில் ஏற்படுத்திடணும், ரித்தன்யாவை ஒரு குற்றவாளியாக சமூகத்தில் சித்தரித்து விட வேண்டும் என்று ஒரு மிகப்பெரிய கூட்டம் வந்துட்டு களம் இறங்கி இருப்பது நமக்கு தெளிவாகவே தெரியுது. நாம் தொடர்ந்து ரித்தன்யாவினுடைய வழக்கு சம்பந்தமான செய்திகளை தொடர்ந்து நாம் பார்த்து வருகிறோம். ரித்தன்யாவினுடைய செய்தியில உண்மைக்கு புறம்பான நிறைய தகவல்களை சமூகத்தில் சோசியல் மீடியாவில் பரவ விட்டு கொண்டே இருக்கிறார்கள். ஆனால் இது நாளைக்கு அவர்களுக்கே மாறினால் ஆச்சரியப்படுவதற்கு இல்லை. யாருடைய பெண்ணோ மிகப்பெரிய கொடுமைக்கு ஆளாகி அந்த கொடுமையை தாங்க முடியாமல் அவள் தற்கொலை செய்து கொள்ளுகிறாள். ஆனால் அந்த தற்கொலையை வேறு பக்கமாக திசை திருப்பி தற்கொலை செய்து கொண்டவளே தவறானவள் என்று சமூகத்தில் காட்டுவதற்காக நீதியை திசை திருப்புவது, நீதியை கொல்லுவது எவ்வளவு இழிச்செயல், எவ்வளவு கீழ்மையான செயல் என்பதை இப்படிப்பட்ட சம்பவங்கள் நாளை இந்த பொய் செய்தியை பரப்புகின்றவர்களின் வீட்டில் நடக்கக்கூடாது. ஒருவேளை நடந்தால் அப்பொழுது அதனுடைய வழி உங்களுக்கு தெரியும். நான் ஏன் இதை இவ்வளவு மனக்குமுறலோடு பதிவு செய்கிறேன் அப்படின்னா, ஒரு பெண் தற்கொலை செய்து கொள்ளுகிறாள் என்றால் அதற்கு மிகப்பெரிய துணிச்சல் வேண்டும், மிகப்பெரிய ஒரு தைரியம் வேண்டும். அந்த தைரியம் எப்ப வரும்னா, இந்த மனம் இருக்கு இல்லையா, இந்த மனம் உடைந்து போனால் மட்டுமே அந்த தைரியம் வரும். இந்த மனம் உறுதியாக இருக்கின்ற வரை தன்னுடைய உயிரை மாய்த்து கொள்ளுவதற்கு துணிச்சல் வரவே வராது யாருக்கும். இந்த மனம் உடைந்து போனால் எப்படியாப்பட்ட வீரனாக இருந்தாலும் தன்னை தானே மாய்த்துக் கொள்ளுவான். அப்படிதான் ரித்தன்யா அவர்கள் மனம் உடைந்து போய் தற்கொலை செய்து கொண்டிருக்கிறார். அவள் மனம் உடைகின்ற அளவிற்கு ரித்தன்யாவை துன்புறுத்தியவர்கள் யார் என்பதுதான் இங்க கேள்வி. அந்த நபர்கள் யாராக இருந்தாலும், அது ரித்தன்யாவினுடைய தந்தையாக இருந்தாலும், தாயாக இருந்தாலும், உடன் பிறந்த சகோதரனாக இருந்தாலும், கட்டிக்கொண்ட கணவனாக இருந்தாலும், கணவனுடைய தந்தை தாயாக இருந்தாலும், மன்னிப்பதற்கு யாருமே இங்கே அருகதையற்றவர்கள். நீதிமன்றமாக இருந்தாலும் மன்னிக்கவே முடியாது இந்த குற்றத்தை. ஏன்னா வாழ வேண்டிய குழந்தை அவள் இறக்கின்ற நிலையில் இருந்தவள் அல்ல. அவள் இன்னும் 50 ஆண்டுகள் இங்கே வாழ்ந்திருக்க வேண்டியவள். ஆனால் அவளை இந்த அளவிற்கு நாசப்படுத்தி உடல் ரீதியாக அவளை பெரும் துன்பத்திற்கு ஆளாக்கி மன ரீதியாக அவருடைய பெற்றோர்கள் கொடுத்த அத்தனை பொருட்களையும் ரித்தன்யாவினுடைய குடும்பம் சார்பில் மிகப்பெரிய கோடிக்கணக்கான சொத்தை வரதட்சணையாக பறித்து கொண்டதும் இல்லாமல் மீண்டும் மீண்டும் வரதட்சணை கொடுமை கொடுத்தது, உடல் ரீதியாக கணவன் என்ற போர்வையில் அவளை டார்ச்சர் செய்து அத்துமீறியது, எல்லா குற்றத்தையும் தாங்கிக் கொள்ள முடியாத அந்த பெண் தன்னை மாய்த்து கொள்ளுகிறாள். அவள் மீது பல கற்பனை கதைகளை கட்டி சமூகத்தில் பரவவிட்டு அவளை ஒரு குற்றவாளியாக சித்தரிப்பதற்கு இங்கு ஒரு கூட்டம் செயல்படுகிறது என்றால் நீங்கள் மனிதர்களாக இருப்பதற்கு வாய்ப்பே இல்லை. ரித்தன்யாவின் வழக்கு அடுத்து எதை நோக்கி நகரவிருக்கிறது? ரித்தன்யாவினுடைய வழக்கில் வெகு விரைவில் இந்த குற்றவாளிகளை நீதியின் பால் தண்டிக்க வேண்டும் என்பதுதான் ஒவ்வொரு சாமானிய மக்களின் குரல். அந்த குரலாக நானும் இங்கே ஒலிக்கிறேன். அவ்வளவுதான். அன்பு உறவுகளே, நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளாமல் பார்த்து கொண்டிருப்பவர்கள், நம்முடைய காணொலியை புதிதாக பார்க்கின்ற அன்பு உறவுகள் அனைவரும் சப்ஸ்கிரைப் செய்து கொண்டு தொடர்ந்து நம்முடைய காணொலியை பாருங்கள். தொடர்ந்து நமக்கு ஆதரவு தாருங்கள். அன்பு உறவுகளே, இன்னொரு காணொலியில் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெற்றுக் கொள்ளுவது மேலரசம்பட்டு சண்முகம். நன்றி, வணக்கம் அன்பு உறவுகளே.